ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் நான்கு. தோட்டத்து மகாராணி. பவளமல்லி பூக்களை மாலையாக கோர்த்து கொண்டிருந்தாள் மந்தாகினி. தரையில் நிறைய பூக்கள் உதிர்ந்து கிடந்தன. அவளுக்கு இந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பது ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவள் அங்கே உட்கார்ந்திருப்பதை யாராலும் பார்க்க முடியாது. ஆனால் அதே நேரம் மற்றவர்களை அவளால் பார்க்க முடியும். ஜில் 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 என்று சத்தம் போட்டு பலாமரத்திற்கு ஓடி பின் அதன் மேல் ஏறி ஏறிய வேகத்தை இரட்டிப்பாக்கி கீழே வேகமாக இறங்கி விளையாடும் அணிலையும் அடுப்படியின் பக்கத்தில் இருந்து அப்பளத்தை கொத்தி கொண்டு வந்து வாழை மர இலையில் உட்கார்ந்து தின்கிற காகத்தையும் இங்கிருந்து பார்த்தால் ரொம்ப நன்றாக தெரியும். ரெண்டு நாளுக்கு முன்னால தான் இங்கே உட்கார்ந்திருந்த போது பூனையும் நாயும் சண்டை போட்டுட்டு இருந்ததை பார்த்தேன். ஆரம்பத்துல ரொம்ப மெதுவா என்று சத்தம் கொடுத்துச்சு. போக போக பூனையின் உடலில் இருந்த முடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிலிர்த்து நின்றன. கோபம் அதிகமாகி குரைக்கும் சத்தமும் அதிகமாகி நாயின் வாலில் ஆட்டம் நின்றது. காதை விடைத்து கொண்டு கண்ணை மூடி திறப்பதற்குள் நாய் சரேல் என்று பாய்ந்தது. நம்ம பூனை சும்மா விட்டுடுமா? மின்னல் போல பாய்ந்து பலாமரத்தில் ஏறி ஓடியது. மரத்துக்கு மேல உர் உர் என்று பூனையும் கீழே நின்று மரத்தையே அண்ணாந்து பார்த்து கொண்டு நாயும் எவ்வளவு நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தன தெரியுமா? யாருக்கு முதலில் கோபம் அடங்கியது என்று தெரியவில்லை. அதுக்குள்ள அம்மா என்ன கூப்பிட்டுட்டாங்க. நல்ல சினிமாவை இடையிலேயே விட்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த நாயும் பூனையும் நான் பார்க்கவே இல்லை. பூ பறிப்பதற்கும் மாலையாக தொடுப்பதற்கும் சில விதிமுறைகள் இருக்கின்றன. எல்லாம் தாத்தா சொல்லி தந்ததுதான். மலர்ந்த பூக்களை பறிக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும். பிச்சி பூ பறிக்க சரியான நேரம் சாயங்காலம் மூணு மணி. மொட்டை பறிச்சு கட்டி தண்ணீர் தெளிச்சு வச்சா போதும், இரவுக்குள் மலர்ந்துடும். தலையில் பூ வச்சிருந்தா எவ்வளவு மணக்கும் தெரியுமா? ஒரு சின்ன பூ மாலை வசந்தத்தையே வரவழைச்சது மாதிரி இருக்கும். கழுத்து வர மட்டுமே முடி இருக்கும் எனக்கு. எனக்கு எதுக்கு இந்த பூ, இந்த மாலை? நம்ம அழகான அம்மு அக்காவுக்கு தான் தேவை. அம்மு என்ற அம்மாவின் செல்ல மகள் அமிர்தாவுக்கு. அவள் நல்ல நிறம். நெற்றியில் சந்தனம் வைத்து கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தால் சந்தனம் தெரியாது. ஏனென்றால் அவளுக்கும் சந்தன நிறம். ஒரு நாள் ரகு அண்ணன் என்னை கேலி செய்தான். என் நெற்றியில் இருக்கும் சந்தன பொட்டை பார்த்து மண் சட்டியில மாவு ஓட்டியிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னான்.
தாத்தா எனக்கு வச்சு விட்ட சந்தன பொட்டை தள்ளி நின்று நகத்தால சொரண்டி தொடச்சிட்டேன். அன்னைக்கு முடிவெடுத்தது தான், இனிமே சந்தன பொட்டு வைக்கவே கூடாதுன்னு. வச்சாதானே யாராவது கேலி செய்ய முடியும். பவுடர் போட மாட்டேன்னு தீர்மானிச்சது இப்படிதான். ஏழாம் வகுப்பு படிக்கும்போது எப்படி பவுடர் போடணும், மேக்கப் செஞ்சுக்கணும்னு எனக்கு பெருசாக தெரியாது. குளிச்சுட்டு வந்தா எல்லாரும் கொஞ்சம் பவுடரை கையில் தட்டி முகத்தில் தேய்க்கிறத பார்த்துருக்கேன். கண்ணாடியை பார்த்து பவுடர் போட அன்னைக்கு எனக்கு நேரம் ஏது? பலாமரத்துக்கு கீழே என்னோட அணில் குஞ்சு விழுந்து கிடந்தது அப்படின்னு கேள்விப்பட்ட போது கால் அங்கே ஓடுறதுக்கு துரு துருன்னுச்சு. கொஞ்சம் பவுடரை எடுத்து முகத்தில் பூசிக்கிட்டே ஓடுனேன். பலா மரத்தடிக்கு நான் போகிறதுக்குள்ள என் அண்ணனோட நண்பர்களான வானர கூட்டம் அங்கே வந்து என்னோட அணிலை எடுத்திருந்தது. என்னோட முகத்தில் கோபம் கடுகு போல வெடிப்பதை பார்த்த அண்ணன் ஒரு பலா இலையை எடுத்து ரத்தம் ஒழுகி கொண்டிருந்த எனது அணில் மேலே வச்சுட்டு நகர்ந்தான். இந்த தோப்புல ஒவ்வொரு மரத்திலும் வாழும் உயிர்களுக்கு சொந்தக்காரி நான் தான் அப்படின்னு இவங்களுக்கு தெரியாதா? எப்படி இவங்க அதை எடுத்துட்டு போக பார்க்கலாம்? ஒரு இலை வாடினா கூட இந்த மந்தாகினிக்கு தெரிஞ்சிடும். ஒரு செடி புதுசா முளைச்சிருந்தா கூட, ஒரு பூ பறிக்கப்பட்டிருந்தா கூட அது எனக்கு தான் முதல்ல தெரிய வரும். எந்தெந்த மரங்கள்ல பறவை கூடி கட்டியிருக்குன்றதும், எத்தனை கூடுகள்ல முட்டை உடஞ்சி குஞ்சுகள் வெளியே வர இருக்குன்றதும் இந்த மந்தாகினியை தவிர வேறு யாருக்கு தெரியும்? என்னோட ராஜ்யத்துல அதிகாரம் செய்ய நினைக்கும் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், தெரியுமா? பாவம் என்னோட அணில் சின்ன கண்ணன். நேத்துக்கு கூட இங்க பில்லரால பால் ஊற்றி குடிக்க வச்சுட்டு அட்டை பெட்டியில எடுத்து படுக்க வச்சுட்டு தான் வந்தேன். இந்த பூனை தான் அணிலை கடிச்சிருக்கணும். எனக்கு ஒரே அழுக அழுகையா வந்தது. அணிலை கையில தூக்கி நெஞ்சோட சேர்த்து அணைச்சிட்டு திரும்பி நடக்கும்போது அண்ணனோட வானர கூட்டம் பின்னால இருந்து பாடியது. பவுடர் போட்டு மினுக்கி வந்தா இவ மூஞ்சி என்ன ஒரு அழகு, சாம்பல் பூசினா மண் சட்டி போல. பவுடர் போட்டு மினுக்கி வந்தா இவ மூஞ்சி என்ன ஒரு அழகு, சாம்பல் பூசின மண் சட்டி போல, ரெண்டுக்கும் ரொம்ப நல்லா பொருத்தம் என்று இதை கேட்டு வருத்தமாக தான் இருந்தது. கருப்பா இருக்கிறவங்க பவுடர் போடக்கூடாதா? நான் ஏன் இப்படி கருப்பா இருக்கேன்? அம்மாவோட நிறத்துல கால் பங்கு இருந்தா கூட போதுமே, கருப்பு காணாம போயிடும். ஆனா பவுட்ரு போட்டனால தானே அவங்க அப்படி பாடினாங்க. இனிமே பவுடரே போட மாட்டேன். எனக்கு அழகு வேண்டாம். அழகு வேணும்னு நினைக்கிறவங்க தானே மேக்கப் போடணும். இந்த மந்தாகினிக்கு அழகும் வேண்டாம், இனிமேல் அழகாகவும் வேண்டாம். ஒரு நாள் அண்ணன் கொண்டு வந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகையில் the most beautiful things in world are black என்ற கட்டுரையை படித்த உடனே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? இது யாரோ எனக்காகவே எழுதியிருக்காங்க, என்னை பற்றி யாரோ எழுதியிருக்காங்க. இதை வெட்டி எடுத்து வச்சுக்கணும்னு நினச்சேன், மறந்து போச்சு. அப்புறம் ஞாபகம் வந்து அதை தேடுறதுக்குள்ள அண்ணனோட நண்பர்கள் அதை எடுத்துட்டு போயிருந்தாங்க.
ஓ, இனி அதை படிக்க முடியாது. அண்ணன் எப்பயுமே இப்படிதான், யார் வந்து எதை கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவான். புத்தகம், பேனா செட், சட்டை அப்படின்னு அண்ணனோட பொருட்களை எடுத்து செல்லாத நண்பர்களே இல்லை. ஏன் இப்படி செய்கிற, சட்டையெல்லாம் கொடுக்குறேன்னு கேட்டால் அதுக்கு அவன் சொல்கிற பதில் வேடிக்கையாக இருக்கும். சட்டையெல்லாம் நிறைய பேர் போட்டு கைமாறினாதான் அதோட மதிப்பே கூடும், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் என்னத்த சொல்கிறது, ராத்திரி படுக்க போகும்போது அம்மு அக்கா நீண்ட முடியை விரலால் சிக்கெடுத்து நல்லா உச்சியில தூக்கி கட்டி வைப்பாங்க. முடி இன்னும் நீளமாக வளரணுமா, அதுக்காக தான் அப்படி. அது சரி, எதுக்கு இவ்வளோ முடி? என் தலையை தடவி பார்த்தேன். கழுத்து வரைக்கும் ஒரு ஒழுங்கில்லாமல் குட்டையும் நெட்டையுமாக நீட்டிக்கிட்டு இருந்துச்சு முடி. அடுத்த முறை போய் பாய்கட் அடிச்சிடணும். மனு, மனுக்குட்டி எங்கே போனா இப்படி கூப்பிடும்போது பாட்டி கையில் ஏதாவது வச்சிருப்பாங்க. எனக்கு கொடுக்க தான் கூப்பிடுவாங்க. இவ்வளவு பிரியமா வேற யார் என்ன கூப்பிடுவா? மனு, மனுக்குட்டி. கோர்த்து கட்டின பூச்சரத்தை ஒரு இலையில வட்டமா சுத்தி வச்சுட்டு வந்துட்டேன் பாட்டி, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பவளமல்லி கம்பளத்துல இருந்து எழுந்து பாட்டிக்கிட்ட ஓடி போனேன்.